Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவசர அவசரமாக உன்னை தேடி வந்த இந்த சாயப்பா என்னுடைய வார்த்தைகளை மதிக்காமல் சென்று விடாதே. என் அன்பு குழந்தையே, உனக்கு செய்த செய்வினையினுடைய இறுதி முடிவாக இந்த ஒரு உயிர் பிரிய போ வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அப்பா என்ன சொல்கின்றார் என்று புரியவில்லை அல்லவா? என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு விஷயத்தை முழுமையாக கேட்டு முடிக்காமல் நீயாகவே ஒரு முடிவுக்கு வந்து விடாதே. நீயாகவே ஒரு முடிவை கொண்டு அப்பாவை எடை போட்டு விடாதே. அப்பா என்ன சொல்ல வருகின்றார், இது நமக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை எப்பொழுதுமே நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு என்னவென்று தெரியவில்லை. நீதான் எல்லாவற்றையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்கின்றாய். நீதான் எல்லாவற்றையும் நம்மை போலவே என்று எண்ணுகின்ற. ஆனால் இந்த மனிதர்கள் யாரும் அப்படி, யாருடைய சிந்தனைகளும் நீ நினைப்பது போல் இல்லை. இவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான எண்ணம் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை அளிக்க பல முயற்சிகளை செய்கின்றார்கள். அதற்கு எந்த எல்லைக்கும் செல்லலாம் என்கின்ற ஒரு முடிவுக்கு வருகின்றார்கள். அப்படி ஒரு எல்லைக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் அந்த எல்லை எது தெரியுமா? அதுதான் செய்வினை. செய்வினுடைய உச்சம். செய்வினை என்பது ஒருவருக்கு செய்கின்ற வினை. ஆனால் இதன் முடிவு எங்கு திரும்பும் தெரியுமா? நீ எந்த வினையை செய்கின்றாயோ அது தெய்வத்திற்கே போய் சேரும் என்பது உண்மை. ஆனால் அதன் பாதிப்பு யாருக்கு இவர்கள் அனுபவிக்கிறார்களோ அவர்களுக்கும் கொஞ்சம் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது உண்மைதான். ஏனென்றால் செய்வினையின் உச்சம் அது உன் வாழ்க்கையை நெருங்கும் பொழுது சற்றென்று ஒரு நொடியில் உன்னுடைய எண்ணங்கள் எதிர்மறை எண்ணங்களாக இருந்திருந்தது என்றால் அந்த நேரத்தில் தெய்வமே நினைத்தாலும் உன்னை காப்பாற்ற முடியாது. ஆனால் எப்பொழுது உனக்கு சொல்கின்ற விஷயம் எந்த நிலையிலும் நேர்மறையாகவே யோசி, நேர்மறையாகவே சிந்தித்து கொண்டு எங்கிருந்த இந்த திசையில் இருந்து எப்படி ஆபத்து வரும் என்று யாராலும் கணித்துவிட முடியாது. அதனால் என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற பல பிரச்சனைகளிலிருந்து உனக்கு முடிவு கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் உன்னை சுற்றி வருகின்ற இந்த பிரச்சனைகளில் இருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். எந்த ஒரு விஷயத்தை நேர்வழியாக நீ யோசிக்கும் பொழுது, எந்த ஒரு விஷயத்தையும் நேர்மையாக நீ சிந்திக்கும் பொழுது உனக்கு வருகின்ற ஆபத்துகள் எதுவாக இருந்தாலும் அது வந்த வழியே தடம் தெரியாமல் ஓடிவிடும். வந்த வழியே நிலை தடுமாறாமல் அது சென்றுவிடும். இதையெல்லாம் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொண்டால் உனக்கு நடக்கக்கூடிய பல நன்மைகளும் உன் கண் முன்னால் என்னவென்று தெரிய வரும் அல்லவா? உனக்கே இந்த சூழ்நிலையெல்லாம் என்னவென்று அது தெரியப்படுத்தி உனக்கு வருகின்ற அத்தனை கஷ்டங்களிலும் இருந்து உன்னை மீட்டு வரும். ஆனால் நான் சொல்வது உன்னை நோக்கி வந்த ஒரு செய்வினையினுடைய இறுதி முடிவாக ஒரு உயிர் பிரியப் போகிறது என்று தானே.
அது எந்த உயிர் யாராக இருக்க முடியும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். செய்வினை செய்திருக்கிறார்கள் என்பது உறுதியாகிவிட்டது. ஏனென்றால் என் குழந்தைக்கு பல நாட்களாகவே வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தின் மீதும் முழுமையான கவனத்தை செலுத்த முடியவில்லை. எந்த ஒரு காரியத்தையும் நீ செய்ய நினைத்தாலும் அதில் உனக்கு தடங்கல்கள் ஏற்படுகின்றது. தெய்வத்தை வணங்க நினைத்தாலும் அதை உன்னால் செய்ய முடிவதில்லை. ஏதேனும் ஒரு தடங்கல் உனக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை தெய்வத்தை வணங்க நினைத்தாலும் அதை உன்னால் செய்ய முடிவதில்லை. ஏதேனும் ஒரு தடங்கல் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ எல்லா சூழ்நிலையிலும் என்னவென்று யோசிக்கும் பொழுது, இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் உணர வேண்டும் என்று யோசிக்கும் பொழுது உன்னை சுற்றி வருவதை எல்லாம் உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போகலாம். உன்னை சுற்றி வருவது அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடலாம். அதனால் இதனையெல்லாம் தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற அத்தனை இன்னல்களையும் உணர்ந்து நீ எப்பொழுதும் சந்தோஷப்பட்டு கொண்டே இருப்பதற்கு நான் உனக்கு பல வழி வகைகளை தேடும் பொழுது தான் இந்த செய்வினை முடித்து வைத்தால்தானே எல்லாமும் சரியாகும். நான் சொல்வது சரிதானே? சந்தோஷம் எங்கே இந்த செய்வினையினால் உன்னிடத்திலிருந்து பறிக்கப்பட்டதோ அப்படியானால் இந்த செய்வினைக்கு நாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த செய்வினையை நாம் முடித்து வைக்க வேண்டும். அப்படியானால் மட்டும்தான் நாம் ஒரு தெளிவான முடிவை எட்ட முடியும். அப்படியானால் மட்டும்தான் நாம் ஒரு தெளிவான முடிவை எட்ட முடியும். நாம் ஒரு தெளிவான புரிதலுக்குள் வர முடியும். இனி என்ன வேண்டுமென்றாலும் ஏது வேண்டுமென்றாலும் என் குழந்தையே, எந்த நிலையிலும் எதையுமே நீ சரியாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்று சற்று சிந்திக்க வேண்டும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக தெரிந்து கொள். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை கவனமாக நீ புரிந்து கொள். செய்வினைகளை உடைத்து வைக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டு, அப்படியானால் நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இதனுடைய பலனாக ஒரு உயிர் பிரிய வேண்டும் என்ற அவசியம் இருக்கிறது என்றால் அதை நாம் தியாகம் செய்துதான் ஆக வேண்டும். ஏதோ பெரிய அளவில் பாதிப்பை உருவாக்கக்கூடியது இத்தோடு நின்றது என்று நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டியதுதான். வேறு என்ன செய்ய முடியும்? எல்லா விஷயங்களும் இன்று அப்படித்தானே நடந்து கொண்டிருக்கின்றது. சுற்றி சுற்றி வந்து இந்த வாழ்க்கையில் நமக்கு துன்பங்களைத்தான் தர நினைக்கின்றது. எல்லோரும் வாழ துணை, எல்லோரும் வாழ துணை, எல்லோருக்கும் வாழதானே பிறந்திருக்கிறோம். எல்லோரும் அவரவர்களுக்கான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு போகட்டுமே என்று நினைப்பதற்கு இங்கே யாரும் இல்லை. போட்டிகளும் பொறாமைகளும் நிறைந்த உலகம், போட்டிகள் அதிகமாக இருந்து மற்றவர்களை அழிக்க நினைக்கின்ற உலகம், தன் முன்னிலையில் யாரும் சந்தோஷமாக இருந்துவிடக் கூடாது என்று நினைக்கின்ற உலகம். இப்படியெல்லாம் இந்த மனிதர்கள் யோசிக்கும் நேரத்தில் நாம் எந்த ஒரு சூழ்நிலையும் அவ்வளவு சாதாரணமாக இந்த வாழ்க்கையை விட்டுவிட முடியாதல்லவா? யாரும் அவ்வளவு எளிதில் யாருக்கும் நல்லதை செய்துவிட நினைத்து விடாது.
யாரும் அவ்வளவு சுலபமாக எல்லாம் யார் வாழ்க்கையிலும் நன்மைகளை கொடுக்கவும் நினைத்து விடுவது கிடையாது. கஷ்டங்களை பார்த்து வேண்டுமானால் ரசிக்கலாம், அடுத்தவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து வேண்டுமானால் நாம் சிரிக்கலாம். இப்படி ஒரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கை நடத்தி கொண்டு சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு ஏதோ ஒரு மனநிலையில் இந்த வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. செய்வினையை செய்ய நினைக்கின்றவர்கள் இந்த வாழ்க்கையின் பேரழிவை இவர்கள் சந்திப்பார்களே, இதனால் இவர்கள் குடும்பமே நீர்மூலமாகிவிடும் என்று எல்லாம் யோசிப்பதில்லை. அது நடக்க வேண்டும் என்று தானே இதையெல்லாம் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நான் எதற்கு இரக்கப்பட வேண்டும் என்பதுதானே அவர்களின் எண்ணம். இது போன்ற மனிதர்களோடு தான் நீயும் பழகி கொண்டிருக்கின்றாய், இது போன்ற மனிதர்களுடன் தான் நீயும் உலாவிக் கொண்டிருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. ஒவ்வொருவரும் என்னவெல்லாம் யோசிக்கிறார்கள், ஏதுவெல்லாம் சிந்திக்கிறார்கள் என்று எல்லாம் நினைத்து உன்னுடைய மனதை கலங்கடிக்காதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று உணர்ந்திட வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை தேடி வருகின்ற பிரச்சனைகளை ஒருபொழுதும் நாமாக சென்று இழுத்து கொள்வது கிடையாது. நமக்கு வருகின்ற இன்னல்களை ஒருபொழுதும் நாமாக சென்று தேடுவது இல்லை. ஆனால் அத்தனையும் தாண்டி நமக்கு ஒரு பிரச்சனைகளும் துன்பங்களும் வருகிறது என்னும் பொழுது இதையெல்லாம் நாம் சற்று எதிர்கொள்ள துணியத்தான் வேண்டும் அல்லவா? வாழ்க்கையை ஒரு போராட்ட களமாக இங்கு இருக்கும் பொழுது இந்த போராட்டத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை ஒரு நாள் பெற்றுவிடத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற நேரம் இனி என்னவானாலும் ஏதுவானாலும் இந்த சூழ்நிலைகளையெல்லாம் உணர்ந்து நீ வாழத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. செய்வினைகள் எல்லாம் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தில் இந்த அப்பா கண்டு கொண்டதன் பலனாக என்னுடைய அதாவது கண்டு கொண்டதன் பலனாக மிகப்பெரிய ஆபத்து தடுத்து நிறுத்தப்பட்டு விட்டது. உனக்கு வர இருந்த மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றும் இல்லாததாக மாறிவிட்டது. இப்பொழுது நான் என்னவாக உன் வாழ்க்கையை மாற்ற நினைக்கின்றேனோ அதுவாகவே உன் வாழ்க்கையும் மாற வேண்டிய காலம் கைகூடி வந்துவிட்டது. இந்த செய்வினையானது உன் இல்லத்தை நெருங்கிக் கொண்டிருந்த நேரம் இந்த அப்பா கண்டு கொண்டதன் விளைவு இந்த செய்வினையினுடைய தாக்கம் உன் இல்லத்திற்குள் நுழையும் நேரமும் சரியாக இருந்தது. ஏன் தெரியுமா? அந்த நேரம் உன்னுடைய மனதிற்குள் எதிர்மறையான சிந்தனைகள் இருந்து கொண்டிருந்தது. எதிர்மறையான சிந்தனைகள் ஒருவருக்குள் இருக்கும்போது அந்த இடத்தில் பிரச்சனைகள் வருவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. எதிர்மறையான எண்ணங்கள் ஒருவருக்குள் இருக்கும்பொழுது அதை யாருமே இல்லை என்று சொல்லிவிட முடியாது. உனக்கென்று என்ன நடக்க வேண்டுமோ அது கட்டாயமாக நடந்தே தீரும். உனக்கென என்ன விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் இருக்க வேண்டுமோ அதுவெல்லாம் எந்த சூழ்நிலையிலும் மாறாமல் உனக்கு நடந்தே தீரும். அத்தனையும் தாண்டி இந்த வீட்டை உன் வீட்டை நெருங்கியதும் அங்கு சற்றென்று அந்த செய்வினை முதலில் தாக்கிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நான் சொல்வது போல எவ்வளவுதான் இந்த செய்வினைகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்க நினைத்தாலும் உன்னுடைய எதிர்மறை எண்ணங்கள் தெய்வத்தின் ஆற்றலையே முறியடிக்கும் அந்த சக்தி கொண்டதாக இருந்துவிட்டது. உனக்குள் இருந்து எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் முழுமையான வேதனைகளை கொடுக்க தயாராகிவிட்டது. இந்த நேரம் நான் சொல்வது போல உன்னை தேடி வருகின்ற மாற்றங்கள் என்னவென்று நீ உணரத்தான் வேண்டும். என்னவாயினும் ஏதுவாயினும் என் குழந்தை, இதுவெல்லாம் கடந்து நீ நல்ல மனநிலையோடு நம்பிக்கையோடும் இந்த வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சாயப்பா சொன்னது போல இந்த செய்வினை வந்ததும் உன்னுடைய எதிர்மறையும் இருந்தும் பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாமல் என்னால் முடிந்த வரையிலும் நானும் முயற்சி செய்து உன் வீட்டின் முன் நின்று ஒரு சிறு உயிரினத்தை அதை தாக்கிவிட வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. ஒருவேளை இப்படி ஒரு சம்பவம் உன் வாழ்க்கை நடக்கவே இல்லை என்றால் என் குழந்தை, நான் சொன்னது அத்தனையும் உனக்கு பொருத்தமானதாக இருக்கும் என்றால் இந்த நேரம் இதனை தெரிந்து கொள். இந்த நொடி இதனை என்னவென்று நீ உணர்ந்து நான் சொல்வது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கை நடந்தே தீர வேண்டிய கட்டாயம் உனக்குள் இருக்கின்றது. எதிர்மறையான சிந்தனைகள் உன் வாழ்க்கை அழித்துவிட வேண்டிய கட்டாயம். அதனால் என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் முதலில் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான சிந்தனைகளை விட்டுவிடு. நேர்மறையான விஷயங்களை அதிகமாக உனக்குள் கொண்டு ஒரு சிறு உயிரினம் இந்த உலகத்தை விட்டு செல்வதற்கு நீ காரணமாக இருக்கிறாய் என்று அப்பா சொல்கின்றேன். தெய்வத்தின் துணை கொண்டு உனக்கு இந்த விஷயம் நடப்பதனால்தான் இத்தோடு முடிந்தது. இந்த அப்பா உன்னுடைய துணை உனக்கு இல்லாமல் இருந்திருக்குமே ஆனால் நிச்சயமாக நீ படுகின்ற பாடு என்னவென்று உன்னாலே கணிக்க முடியாது. நீ அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் என்னவென்று உன்னாலே புரிந்து கொள்ள முடியாது. நடப்பது எல்லாமும் உன்னை இந்த சோதனையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று தெய்வங்கள் ஒரு முயற்சிகளை எடுக்கும் பொழுது எப்பொழுதுமே நமக்கு நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் வேண்டும் அல்லவா? செய்வினை இருப்பதை நீ நம்புவது உண்மையென்றால் அது உன் வீட்டை தேடி வருவது உண்மைதான். அது தாக்க முயற்சிப்பது உண்மைதான். ஆனால் நீ நினைத்தால் அதை தடுக்க முடியும். நீ நினைத்தால் அதை நடத்தாமல் பார்க்க முடியும். நீ நினைத்தால் இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் இல்லாமல் உன்னால் மீண்டு வந்து விட முடியும். இதனை நீ எப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்திவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த சமயம், இந்த வாழ்க்கை உனக்கு இன்னமும் நல்லபடியாக வாழ வேண்டும். ஒரு வாயில்லா ஜீவன் உலகத்தை விட்டு செல்வதற்கு நீ காரணமாக இனிமேலும் இருந்து விடாதே. என் குழந்தையே, நன்றாக இருக்கின்ற ஒரு சிறு உயிரினம் சற்றென்று உழிந்து உயிர் இழந்து விட்டது என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? இப்படித்தான் பல செய்வினைகள் இந்த மனிதர்களை தாக்கிவிட்டு செல்கின்றது குழந்தையே. அது அந்த உயிரினத்தையும் தாக்கக்கூடாதல்லவா? அப்படித்தான் நினைத்து நிறைய பேர் இந்த தவறை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் செய்வினைகள் செய்கின்றீர்கள் என்றால் அதன் பாதிப்பு உங்களையும் நிச்சயமாக தாக்கும் என்பதில் நீங்கள் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. நிச்சயமாக உன்னை எதுவும் நெருங்கிவிடாதபடி நான் செய்து தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.